Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நியூஸ் வந்து பொங்கல் தினத்தை ஒட்டி வந்து சிறப்பு திட்டம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கவர்மெண்ட் வந்து என்னென்ன பொருள்லாம் கொடுக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு ஜாக்பாட் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை இந்த மூணு விஷயம் நடக்க போகுது. தமிழர் பண்டிகையான பொங்கல் திருவிழா தொடங்க இன்னும் இருபத்தி ஒரு நாட்கள் மட்டுமே இருக்குது. தமிழ்நாடு முழுசும் பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட போகிறாங்க. ஒவ்வொரு வருஷம் பார்த்திங்கன்னா பொதுமக்கள் தங்களோட வீடுகளில் பொங்கல் வச்சு பொங்கலோ பொங்கல்னு கோஷம் எழுப்பி தங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அரசு சார்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் பண்டிகையாக சிறப்பு பரிசு தொகுப்புல வந்து வழங்குறாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து வழங்க போகிறாங்க. இந்த வருஷம் வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து ரேஷன் அட்டைகளுக்கு மூன்று முக்கிய இலவசங்களை வந்து வழங்கப்பட போகிறாங்க. இதோட அறிவிப்பு பார்த்தீங்கன்னா விரைவில் வெளியாக போகிறேன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இதோட முழு வீச்சில் தமிழக அரசு வந்து தயாராகி இருக்கு. இந்த வகையில் பரிசு தொகுப்பில் பொங்கல் வைக்க தேவையான பொருட்களும் அது கூட சேர்ந்து ரொக்கமும் வழங்கப்பட போறாங்க. தமிழ்நாடு மக்கள் பொங்கல் விழாவை மகிழ்ச்சியாக கொண்டாட ரேஷன் கடையில் பச்சரிசி, வெல்லம், சர்க்கரை இது மட்டும் இல்லாமல் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு வந்து பரிசாக வழங்கப்பட போறாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கக்கூடிய உங்களுக்கு அது கூட சேர்ந்து ரொக்க பணமாக ஆயிரம் ரூபாயும் வழங்கப்பட போறாங்க. இந்த ரொக்கமானது வந்து கொரோனா தொற்று பா ஏற்படுத்துறதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு வருது. அதுக்கு முன்னாடி வந்து வெறும் பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கிட்டு இருக்காங்க. கொரோனாக்கு அடுத்து தான் இந்த தௌசண்ட் ருபீஸ் வந்து இது கூட ஆட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் பொங்கல் பரிசு தொகுப்போட மகளிர் உரிமை தொகையும் வழங்கப்பட போகிறாங்க. ஆகவே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்பட உள்ளதாக தகவல் வந்து வெளியாகியிருக்கு. இந்த கூடுதல் ஆயிரம் ரூபாயானது பெரும்பாலான குடும்பங்களுக்கு, முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து என்ற பெயரில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வந்து நிதி உதவி பெறாங்க. ஆனால் இன்னும் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு தகவலும் இது பற்றி வரல. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பில் இலவசமாக வேட்டி சேலை எல்லாமே வழங்கப்பட்டு வராங்க. அந்த வகையில் இந்த வருஷமும் வேட்டி சேலை வந்து வழங்க டெண்டர்கள் வந்து நிறையவே விடப்பட்டிருக்காங்க. அது எல்லாமே வந்து தயார் நிலையில் இருக்கிறதா தகவல் வந்து வெளியாகியிருக்கு. இது எல்லாமே விரைவில் அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுறதா பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் வெளியான அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்ந்து இவற்றை வந்து வழங்குறதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் வந்து கவர்மெண்ட் வந்து செஞ்சுட்டு வராங்க. மகளிருக்கான உரிமை தொகையானது ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாம் தேதி வழங்கப்பட்டு வர நிலையில் இந்த வருஷம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பத்தாம் தேதிக்கு முன்னதாகவே வந்து வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுறதா தெரிவிச்சிருக்காங்க. இது ரொம்பவே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ஆயிரம் ரூபாய், இது இல்லாமல் இலவச வேட்டி சேலை இது எல்லாமே வழங்கப்பட போகிறாங்க. பொதுமக்களுக்கு மூன்று ஜாக்பாட் அடிக்க போகிறாங்க இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு. இந்த பொங்கல் பரிசுக்கான டோக்கன் வந்து அடுத்த வாரம் இறுதியில் வழங்கப்பட்டதாக தகவல் வந்து வெளியாகியிருக்கு. இந்த முறையும் வந்து மஞ்சள் பையில் பொங்கல் பரிசு வந்து வழங்க போகிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தி ஒரு பொருட்கள் அடங்கிய பரிசு பொருட்கள் வந்து வழங்கப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் இதை தொடர்ந்து வந்து பரிசு பொருட்கள் வந்து மாற்றம் செஞ்சுருக்காங்க. பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் வந்து எல்லாமே வந்து வழங்கப்பட்டாங்க. இந்த பொங்கல் பரிசு திட்டத்தோட தமிழ்நாடு முழுசும் எல்லாருக்கும் வழங்குற திட்டமோட செலவு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி செலவில் இதை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து இந்த ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒன்று என்ற விகிதத்தில் டோக்கன் வந்து வழங்கப்படுறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா டேட் வந்து அந்தந்த டோக்கனில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அன்னைக்கு அவங்க போய் அந்த டோக்கன் கொடுத்துட்டு அவங்களுடைய சிறப்பான பொருட்கள்லாம் வாங்கிக்கலாம். இதில் ரொம்ப பேருக்கு மட்டும் அந்த மாதம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்க போகுது. மேலும் வந்து பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாம் தேதி வழங்கப்படுற கலைஞர் மகளிர் உரிமை தொகையினை இந்த மாதம் வந்து பொங்கல் திருநாளுக்கு முன்னதாகவே, அதாவது மாத தொடக்கத்திலே வந்து பெரும்பாலும் வரவு வந்து வைக்கப்படும். இல்லைன்னா பத்தாம் தேதிக்கு முன்னதாகவே வரவு வைக்கப்படுறதா தகவல் வந்து வெளியாக இருக்குது. இதனால் அவங்களுக்கு மட்டும் அரசு சார்பாக ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கிடைக்க போகுது. பொங்கல் இலவச வேட்டி சேலை ரேஷன் கடைகளுக்கு மூலம் விநியோகம் செய்யப்படுற தேதிகள் வந்து குறித்த முக்கிய தகவல் வந்து வெளியாகியிருக்கு. இதை வந்து நீங்கள் வந்து டோக்கன் வாங்கிட்டீங்கன்னா அதில் இருக்கிற டோக்கன் டேட்டை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து இலவசமான பொருட்களை வந்து வாங்கிக்க முடியும். ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்க மட்டும் வந்து இலவசமாக பொருட்கள் வழங்கப்படுறாங்க. ஆனால் ரேஷன் கார்டு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த பரிசுகள் வந்து மலிவு விலையில் கிடைக்க போகுது. ரேஷன் கடைகள் மூலம் வந்து இலவசமாக பரிசு பொருட்கள் தொகுப்பு அரிசி அட்டைதாரருக்கு வந்து இலவசமாக பச்சரிசி, வெல்லம், சர்க்கரை, முந்திரி, திராட்சை, முழு கரும்பு இதெல்லாம் கொடுக்க போகிறாங்க. ஆனால் ரேஷன் கார்டு இல்லாதவங்களுக்கு வந்து மலிவு விலையில் கிடைக்க போது. கூட்டுறவுத்துறை மூலம் வந்து கூட்டுறவு பொங்கல் என்ற பேரில் வந்து விற்பனை வந்து நடந்துட்டு வராங்க. இது வந்து கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலக வந்து பிரதான கூட்டுறவு பண்டக சாலம், கூட்டுறவு விற்பனை சங்கம், சுய சேவை பிரிவுகள் மற்றும் சில்லறை விற்பனை நிலையங்கள் ஆகிய இடங்களில் வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து கம்மி விலையில் உங்களால் ஃபுல்லாக காம்போ மாதிரி உங்கள் வாங்கிக்க முடியும். மலிவு விலையில் இனிப்பு பொங்கல் தொகுப்பு, கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பில் பெரும் பொங்கல் தொகுப்பு என மூன்று வகையான பொங்கல் தொகுப்பு வந்து விற்பனையாக போகிறாங்க. இனிப்பு பொங்கல் தொகுப்பில் பச்சரிசி ஐநூறு கிராம் இருக்க போது, பாகு வெல்லம் ஐநூறு கிராம், ஏலக்காய் ஐந்து கிராம், முந்திரி ஐம்பது கிராம், ஆவி நெய் ஐம்பது கிராம், பாசி பருப்பு நூறு கிராம், உலர் திராட்சை ஐம்பது கிராம் என ஏழு பொருட்கள் வந்து அடங்க பொங்கல் தொகுப்பு.
இதே வந்து ஒரு சிறிய பையோட ரூபாய் ஒன் நைன்டி நைன் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விலையில் விற்க போகிறாங்க. ஆனால் இதில் சிறப்பு பொங்கல் தொகுப்புன்னு ஒன்று இருக்குது. அதில் என்னென்ன இருக்குன்னா, மஞ்சள் தூள் ஐம்பது கிராம், சர்க்கரை ஐநூறு கிராம், துவரம் பருப்பு இரநூத்தி ஐம்பது கிராம், கடலை பருப்பு நூறு கிராம், பாசி பருப்பு நூறு கிராம், உளுத்தம்பருப்பு இரநூத்தி ஐம்பது கிராம், கூட்டுறவு உப்பு ஒரு கிலோ, நீட்டு மிளகாய் இரநூத்தி ஐம்பது கிராம், தனியா இரநூத்தி ஐம்பது கிராம், புளி இரநூத்தி ஐம்பது கிராம், பொட்டுக்கடலை இரநூறு கிராம், மிளகாய் தூள் ஐம்பது கிராம், செக்கு கடலை எண்ணெய் அரை லிட்டர், கடுகு நூறு கிராம், ஜீரகம் நூறு கிராம், மிளகு இரநூத்தி ஐம்பது கிராம், வெந்தயம் நூறு கிராம், சோம்பு ஐம்பது கிராம், பெருங்காயம் இருபத்தஞ்சு கிராம் என பத்தொம்போது பொருட்கள் அடங்கிய பொங்கல் சிறப்பு தொகுப்பு வந்து மளிகை பையோட கூடிய ரூபாய் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதற்கு விலையில் விற்பனை செய்ய போகிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பெரும்பொங்கல் தொகுப்பு வந்து மஞ்சள் தூள் ஐம்பது கிராம், சர்க்கரை ஐநூறு கிராம், கூட்டுறவு உப்பு வந்து ஒரு கிலோ, துவரம் பருப்பு வந்து இரநூத்தி ஐம்பது கிராம், உளுத்தம் பருப்பு வந்து இரநூத்தி ஐம்பது கிராம், கடலை பருப்பு வந்து இரநூறு கிராம், பச்சை பட்டாணி நூறு கிராம், பாசி பருப்பு இரநூத்தி ஐம்பது கிராம், வெள்ளை சுண்டல் இரநூறு கிராம், வேர்க்கடலை இரநூறு கிராம், பொட்டுக்கடலை இரநூறு கிராம், வரமிளகாய் இரநூத்தி ஐம்பது கிராம், புளி இரநூறு கிராம், தனியா இரநூத்தி ஐம்பது கிராம், கடுகு நூறு கிராம், மிளகு ஐம்பது கிராம், ஜீரகம் ஐம்பது கிராம், வெந்தயம் நூறு கிராம், சோம்பு ஐம்பது கிராம், ஏலக்காய் ஐந்து கிராம், செக்கு கடலை எண்ணெய் அரை லிட்டர், வரகு ஐநூறு கிராம், சாமை ஐநூறு கிராம், திணை ஐநூறு கிராம், ரவை ஐநூறு கிராம், அவல் இரநூத்தி ஐம்பது கிராம், ராகி மாவு ஐநூறு கிராம், கோதுமை மாவு ஐநூறு கிராம், ஜவ்வரிசி இரநூறு கிராம், வறுத்த சேமியா நூற்றி எழுபது கிராம், மல்லித்தூள் ஐம்பது கிராம், சாம்பார் தூள், மிளகாய் தூள், பெருங்காயத்தூள். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்பு வந்து இது வந்து ரொம்பவே ஒரு பெரிய தொகுப்பு, பெரிய காம்போன்னு சொல்லலாம். இது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விலையில் விற்பனை செய்யப்பட போகிறாங்க. இந்த பெரும் பொங்கல் தொகுப்போட மட்டும் அரை கிலோ வந்து நாட்டு சர்க்கரை வந்து விலை இல்லாமல் வழங்கப்படுறாங்க. இந்த காம்போ வாங்கினீங்கன்னா ஃப்ரீயாக நாட்டு சர்க்கரை ஆஃப் கிலோ வந்து வித்தவுட் பே ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க உங்களுக்காக. இந்த தொகுப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ரேஷன் கார்டு இருக்கிறவங்க வந்து ரேஷன் கார்டில் இலவசமாக வாங்கிடலாம். இல்லாதவங்க இந்த மாதிரி கூட்டுறவில் போயிட்டு பே பண்ணி வாங்கிக்க முடியும். இந்த தொகுப்புகள் எல்லாமே வெளி சந்தை கிடைக்கிறத விதில் மிகவும் குறைவான விலைக்கே விற்பனை செய்யப்படுறாங்க. எனவே வந்து கூட்டுறவுத்துறையில் மூலமாக கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலையில் விற்பனை சங்கம், சுய சேவை பிரிவுகள் மற்றும் சில்லறை விற்பனை நிலையங்களில் வாங்கிக்கலாம் தெரிவிச்சிருக்காங்க. ரேஷன் கார்டு உள்ளவங்க இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து வாங்கி கொள்ள முடியும். அதே நேரத்தில் மலிவு விலையில் ரேஷன் கார்டு இல்லாதவங்களும் மலிவு விலையில் இந்த பரிசு பொருட்களை வந்து தொகுப்பை வாங்கிக்கலாம். முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து இலவசமாக ரேஷன் கடையில் வழங்கப்படுறதுனால இருபது கோடியே இருபது லட்சத்து தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் வந்து, அது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கிற நிறைய குடும்பங்களுக்கும் இது வந்து பயன்பெறதா தெரிவிச்சிருக்காரு. இது வந்து அரசுக்கு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஆறு கோடி செலவில் இதை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. மேலும் வந்து பொங்கல் திருவிழா ஒட்டி இலவசமாக வேட்டி சேலை எல்லாமே தயார் செஞ்சுருக்காங்க. இது எல்லா மாவட்டங்களுக்கும் வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்ந்து வழங்க எல்லா நடவடிக்கைகளும் வழங்கப்பட்டு வராங்க. நீங்களும் உங்களோட ரேஷன் கடையில் போயிட்டு டோக்கன் வாங்கிக்கிட்டு அதில் இருக்கிற டேட்டில் போயிட்டு இலவசமாக வந்து இந்த பரிசு வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. Please like and subscribe. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Happy Pongal to all.